வீட்டில் வந்து எதிரிகள் தொல்லை இருக்கவே கூடாது. எப்போ பார்த்தாலும் சத்துருக்கள், அது சொந்தமாகட்டும், பந்தமாகட்டும், நட்பாகட்டும், ஆஃபீஸ்லேயே ஆகட்டும், எங்கே பார்த்தாலும் நம்ம யாருக்கெல்லாம் உதவி செய்கிறோமோ அவங்களாலேயே நமக்கு பிரச்சனை அப்படின்னா கவலை விடுங்க. நான் சொல்கிற ஒரு சின்ன விஷயத்தை பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். ஒரு எதிரி தொல்லை கூட ஒரு பையக்கிட்ட வரமாட்டான். அவ்வளவு பிரமாதமாக இருக்கும். நம்ம வேலையை நம்ம சந்தோஷமாக செஞ்சுக்கிட்டே போகலாம். நமக்கு எங்கே நம்ம வேலை பார்க்குறதுக்கே நமக்கு நேரம் சரியாக இருக்கே, அடுத்தவனை பற்றி சிந்திக்கிறது எங்கே நேரம் இருக்குது? அதனால நல்லா ஞாபகம் வச்சுங்க, டெய்லி ஆறு மணிக்கு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி கொஞ்சம் கற்கண்டு முந்திரி பருப்பு வச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி தீர்த்தம் மாற்றி கற்பூரம் ஏற்றி வழிபடுங்க. அந்த கற்பூரத்தை வெறும் சுவாமி ரூமில் மட்டும் காட்டாதீங்க, வீடு முழுவதும் எல்லா அறையிலையும் எடுத்துகிட்டு போய் அந்த கற்பூர புகையை காட்டுங்க. அந்த ஜோதி ஸ்வரூபமாக ஜோதி ஸ்வரூபமாக வியாபித்து இருக்க வேண்டும். இந்த வீடு முழுவதுமே ஜோதி இருக்க வேண்டும். இருள் அகல வேண்டும், நோய் போக வேண்டும், கண் திருஷ்டி போக வேண்டும், துர்தேவதைகள் போகணும், பில்லி சூன்யம் ஏவல். சில பேர் சும்மா இருக்க மாட்டான், கையை காலை வச்சுக்கிட்டு ஏதாவது ஒன்று ஏவி விட்டுட்டு பண்ணிட்டு உக்காந்துட்டு இருப்பான். நீங்கள் இந்த கற்பூர புகை போட்டீங்க அப்படின்னாலே அற்புதமான பலன் கிடைக்கும். லக்ஷ்மி கடாட்சம், மூதாதையர்கள் வீட்டுக்கு வந்து சேருவாங்க. இதை எல்லாத்த விட துரோகிகள் அடங்குவார்கள். கண்ணுக்கு தெரியாத துரோகிகள். எப்பவுமே எதிரிகளை வந்து நம்ம பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு கூட பேசலாம், தப்பு கிடையாது. நியாயமானவர்கள், கருத்து ஒத்து போல நமக்கும் அவங்களுக்கும், அதனால் அவங்க பேசுகிறாங்க, தப்பு கிடையாது. ஆனால் இந்த துரோகிகள் பின்னாடியே கத்தி வச்சிட்டு இருப்பான். இந்த பின்னாடியே கத்தி வச்சுக்கிட்டு ரொம்ப நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசுவான். சார் வீட்டுக்கு வாங்க சார், எப்போ சார் வீட்டுக்கு வரீங்க, வாங்க சார், எங்கள் வீட்டில் கூட கேட்டாங்க சார், நீங்கள் வர்றதே இல்லை அப்படின்னு கேட்டாங்க சார் அப்படின்லாம் பேசுவான். தர்மத்தை பேசுவான், நியாயத்தை பேசுவான், அர்ஜுனன் மாதிரி பேசிக்கிட்டு இருப்பான், தர்மவான் மாதிரி பேசுவான். ஆனால் அவ்வளோ அயோக்கியத்தனம். இவங்களை நம்பி நீங்கள் போனீங்க அப்படின்னீங்கன்னா கண்ணாலேயே உங்களை சாவடிச்சிடுவான். ஆகவே தயவு செஞ்சு உங்களுக்கு நான் சொல்கிறது, கற்பூர புகை இதையெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா அவங்களுடைய தொல்லையிலிருந்து நீங்கள் விடுபடலாம். மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த கற்பூர புகை செய்ய முடியாதவர்கள் என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, அமாவாசை பௌர்ணமி இந்த இரண்டு நாட்கள் நீங்கள் பச்சை கற்பூரத்தை தண்ணியில் கலந்து வீடு முழுவதும் தெளிங்க. ஒருத்தர் தெளிக்க ஒருத்தர் துடைக்க, வீடு முழுவதும் சுகந்தமாக இருக்கும். அற்புதமான வாழ்க்கை வரும். மகாலட்சுமி வாசம் செய்வாள். ஈசன் வந்து நிற்பான். செஞ்சு பாருங்கள், பேசுவோம். SUBSCRIBE பண்ணுங்கள்.